இது ஒரு சமையல் கதை இல்லை, இது ஒரு ஊரின் நினைவு. சூரியன் மறைந்த பிறகு செட்டிநாட்டில் இருள் மட்டும் வருவதில்லை. அதனோடு சேர்ந்து மசாலாவின் மணமும் தலைமுறைகள் கடந்த கதைகளும் விழித்தெழும். ஒரு அடுப்பு எரிகிறது. அதில் வெறும் உணவு சமைக்கப்படவில்லை. அதில் அன்பு, உறவு மற்றும் மறக்க முடியாத நினைவுகள் கொதிக்கின்றன. இந்த இரவு சமையல் ஒரு சுவை இல்லை, ஒரு வாழ்க்கை. வாருங்கள், செட்டிநாட்டு இரவுக்குள் நுழைவோம். செட்டிநாடு, இந்த பெயர் சொன்னாலே கண்முன் தோன்றுவது பெரிய வீடுகள், நீண்ட முற்றங்கள், சுண்ணாம்பு சுவர்கள், மரக்கதவுகள். ஆனால் உண்மையில் செட்டிநாடு என்பது வீடுகள் மட்டுமல்ல, அது சுவைகளால் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை. சூரியன் மறைந்து இரவு மெதுவாக செட்டிநாட்டை அணைத்துக் கொள்ளும் நேரம். இந்த ஊரில் இருள் மட்டும் வருவதில்லை, அதனுடன் சேர்ந்து நினைவுகள் விழித்தெழும். அந்த பெரிய வீட்டின் சமையலறையில் அடுப்பில் முதல் தீப்பொறி விழும் தருணமே ஒரு திருவிழா. இந்த அடுப்பு இன்று பசியை மட்டுமல்ல, பல தலைமுறைகளின் கதைகளையும் சூடாக்கப் போகிறது. மூதாட்டி மீனாட்சி அம்மாள் மண்ணில் அமர்ந்து மசாலா அரைக்க ஆரம்பிக்கிறாள். அந்த அரைக்கும் கல்லின் சத்தம் டக் டக் டக், அது ஒரு இசை. அந்த ஒவ்வொரு சத்தத்திலும் "இதை கொஞ்சம் அதிகம் போடு, அதை மெதுவா அரை" என்று அவள் அம்மா சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் இன்னும் ஒலிக்கின்றன. மிளகு, சீரகம், தனியா, ஒவ்வொன்றுக்கும் தனி வாசனை. ஆனால் எல்லாம் சேரும்போதுதான் செட்டிநாட்டின் அடையாள மணம் பிறக்கிறது. அடுப்பில் விறகு எரிகிறது. அந்த நெருப்பின் வெளிச்சம் சுவர்களில் ஆடுகிறது. கொதிக்க ஆரம்பிக்கும் கருவாட்டுக் குழம்பு, அதன் வாசனை ஊரே நிரம்புகிறது. இந்த குழம்பு சாதாரண உணவில்லை. வறட்சியையும் வறுமையையும் வாழ்வின் கடினங்களையும் தாண்டி செட்டிநாட்டார் கற்றுக்கொண்ட ஒரு சமையல். தோசைக்கல் சூடாகிறது. கறிதோசைக்கான மாவு ஊற்றப்படுகிறது. ச் என்ற அந்த சத்தம் இரவின் அமைதியை இசையாக்குகிறது. ஒருபுறம் மிளகு ரசம். இது சுவைக்காக மட்டுமல்ல, குளிருக்கும் சோர்வுக்கும் மனச்சோர்வுக்கும் கூட ஒரு மருந்து. சமையலறையில் பெண்களின் சிரிப்பு கலக்கிறது. அந்த சிரிப்புகள் உணவுக்கு மேலான சுவை. "அப்போ நம்ம அம்மா இப்படிதான் செய்வாங்க, அந்த காலத்துல" என்று தொடங்கும் கதைகள் ஒவ்வொரு உணவோடும் சேர்ந்து பரிமாறப்படுகின்றன. வெளியே முற்றத்தில் ஆண்கள் விறகுடைக்கிறார்கள். இது வேலையல்ல, இந்த இரவு விருந்தின் ஒரு பங்கு. வாழை இலை போடப்படுகிறது. அந்த இலைக்கே மரியாதை கொடுக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இலையில்தான் அன்பு பரிமாறப்படப் போகிறது. ஒரு கரண்டி குழம்பு, ஒரு துண்டு கறி, ஒரு ஸ்பூன் ரசம். ஒவ்வொன்றிலும் அளவு மட்டுமல்ல, அக்கறையும் கணக்கிடப்படுகிறது. எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் தருணம். இங்கு யாரும் விருந்தினர் இல்லை, எல்லோரும் குடும்பமே.
உணவு முடிந்ததும் பாயாசம் மெதுவாக குமிழ்கிறது. அதுபோலவே இந்த இரவும் மெதுவாக மனத்தில் கரைகிறது. வெளியே நிசப்தம். ஆனால் வீட்டுக்குள் ஒரு வெம்மை. அந்த வெம்மை அடுப்பிலிருந்து அல்ல, உறவுகளிலிருந்து. இரவின் முடிவில் மீனாட்சி அம்மாள் மெதுவாக சொல்கிறாள், இந்த சமையல் இருக்கிற வரைக்கும் இந்த வீடும் இந்த நினைவுகளும் சாகாது. காலம் மாறலாம், நகரங்கள் வளரலாம், ஆனால் செட்டிநாட்டின் இரவு சமையல் சுவையாக மட்டுமல்ல, நினைவாக என்றும் வாழும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள்.